நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய 108 TANDAVAM கரணங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டு வர்றதுல இது தொடர் பதிவில் இரண்டாவது பதிவு. 13வது கரணமாக நம்ம பார்க்கிறது மார்பு குறுக்கிடுக்கை வக்ஷஸ்வஸ்திகம் அப்படின்னு சொல்றப்படுது. கால்களை ஸ்வஸ்திகமாக வச்சு ரெண்டு கைகளை ரேசிதமாகவும் மார்பானது சிறிது வளைத்துமாயும் பின் மார்பில் ஸ்வஸ்திகமாயும் செய்தல். இதை தான் வக்ஷஸ்வஸ்திகம் அப்படின்னு சொல்லப்படும். பித்தர் நடம் அப்படின்னு சொல்கிற உன்மத்தம் KARANAM. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கால்களை தொட்டி போல வளைச்சு கைகளையும் நன்றாக நீட்டி மணிக்கட்டிலிருந்து முன்கையை தொங்க விட்டு நடிப்பது. அடுத்தது ஸ்வஸ்திகம் அப்படின்னு சொல்கிற விட குறுக்கிடு கைகால் அப்படின்னு சொல்கிற KARANAM. கைகளையும் கால்களையும் ஸ்வஸ்திகம் போல் அமைச்சு ஆடுறது. அடுத்தது புறக்குறுக்கீடு அப்படின்னு சொல்கிற பிருஷ்ட ஸ்வஸ்திகம். முன்போல கைகளையும் கால்களையும் ஸ்வஸ்திகமாக அமைச்சு திரும்பி முகத்தை மட்டும் சபைக்கு குறுக்காக வச்சு நிற்கிறது. அடுத்தது சுழற் குறுக்கீடு திக் ஸ்வஸ்திகம் அப்படின்னு சொல்கிற போது அதே மாதிரி பிருஷ்ட ஸ்வஸ்திகமாக நின்று பக்கங்களிலும் முன்பும் அசைத்தும் நடக்கிறது தான் இப்படி சொல்கிறது. அடுத்தது நொடிப்பெடுப்பு அலாதகம் அப்படின்னு சொல்லப்படுறது. அலாத பாதமாக நின்று வலது கையை அதன் மேலே வச்சு முழந்தாளை தூக்கி நின்று ஆடுறது. அடுத்தது அரை நேர்வு கடிசமம் அப்படின்னு சொல்கிற பொழுது ஸ்வஸ்திக நிலையிலிருந்து பிரிந்த பாதத்தோட கைகளை உந்திக்கு நேராக இடுப்பில் வச்சு பக்க நோக்காக சாஞ்சு நின்று ஆடுறது தான் இந்த KARANAM. அடுத்து அதிவீரம் கை அஹீபஸ்ரேசிதம் அப்படின்னு சொல்கிறது. இடது கையை மடக்கி மார்புக்கு நேராக வச்சு வலது கையை ரேசிதமாக தொங்க விட்டு முழங்கால்களை மடக்கி நின்று ஆடுறது. அடுத்தது நிறை வீச்சு. வலது காலை வீசி நின்று வலது கையை வீசி இடது கை கால்களை முன்போல வச்சு ஆடுறது. அடுத்தது குறக்கீடு கால் அர்த்த ஸ்வஸ்திகம் அப்படின்னு சொல்லப்படுது. கால்களையும் ஸ்வஸ்திக நிலையில் வச்சு வலது கை யானைக்கரமாக இடுப்பில் வச்சு இடது கையை பாதி ஸ்வஸ்திகமாக மார்போட முன்னாடி வச்சு ஆடுறது. சிவபெருமானுடைய அர்த்த ஸ்வஸ்திக கரண கோல சிற்பங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிற மதங்கேஸ்வரத்திலையும் முத்தேஸ்வரத்திலையும் கைலாயநாதர் கோயிலையும் நம்ம பார்க்கலாம். முற்பாண்டியர் கால கான குன்றக்குடி குடைவரைகள்லையும் செவலப்பட்டி குடைவரைகள்லையும் இந்த கரண சிற்பங்கள் காணப்படுது. திருச்சின்னம்பூண்டி திருச்சடைமுடிநாதர் கோயில்லையும் இந்த கரணக்கோலத்தில் அமைஞ்ச சிவபெருமானுடைய செப்பு திருமேனி ஒன்று கீவலூர் கெடிலியப்பர் திருக்கோயிலில் இருக்கிறத நம்ம பார்த்து தரிசனம் பண்ணலாம். அடுத்தது மருட்கை அப்படின்னு சொல்கிற அஞ்சிதம். கால்களை மாறி வச்சு வலது உள்ளங்கால் வெளியே தெரியும் வண்ணம் வச்சு இடது கையை சூசியாக மூக்கு நுனியை நோக்கி நீட்டி வலது கையையும் குறுக்காக இடது பக்கம் நீட்டி நின்று ஆடுதல். இதுக்கு மருட்கை அப்படின்னு பேர். தொடர்ந்து மீதி கரணங்களை அடுத்த பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.